அனைவருக்கும் வணக்கம். இது தினகரன் நாளிதழில் நாள்தோறும் வெளியாயிட்டிருக்க T N P S C Group two மாதிரி வினாவிடை. Aarvam IAS Academy சார்பாக தொகுத்து வழங்கப்படும் இந்த மாதிரி வினாவிடையில் அறிவியல் தொடர்பான கேள்விகளை பார்த்துட்ருக்கோம். இந்த கேள்விகளை நமக்காக தொகுத்து வழங்கியிருக்காங்க ஐயா மு சிபிகுமரன் அவர்கள். அறிவியலில் வரிசைப்படி தொன்னூற்று ஒன்றாவது கேள்வி. நம்முடைய பூமியில் பூக்கும் தாவரங்கள் எந்த பகுதியில் பெரும்பான்மையாக உள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் சி, சமவெளி மற்றும் குன்று பகுதிகள். தொன்னூற்று இரண்டு. குறிப்பிட்ட பகுதியைச் சார்ந்த பூர்வக்குடி மக்கள் பயன்படுத்தும் தாவர பயன்பாடுகள் பற்றி அறியும் படிப்பிற்கு என்ன பெயர்? ஆன்சர் ஆப்ஷன் பி, எத்னோபாட்டனி. தொன்னூற்று மூன்று. கேமக்சின் என்பது கீழ்காண்பவற்றில் எதன் வணிகப் பெயர்? Answer option C, one is to two is to one. தொன்னூற்று நான்காவது. தாவரங்களின் வளர்ச்சிக்கு மிக முக்கியமான மூன்று தனிமங்கள். விடை ஏ, கே பி மற்றும் என். தொன்னூற்று ஐந்தாவது கேள்வி. சிற்றினங்களின் தோற்றம் எனும் புத்தகத்தை எழுதியவர்? விடை டார்வின். So option C. தொன்னூற்று ஆறு. கரோலஸ் லினேயஸ் முன்மொழிந்த வகைப்பாட்டு முறை எது? செயற்கை முறை. So answer option D. தொன்னூற்று ஏழு. ப்ரொக்ரியாட்டிக் செல் குறித்து தவறான கூற்றினை கண்டுபிடிக்கவும். விடை ஆப்ஷன் டி, சவ்வினால் சூழப்பட்ட செல் உறுப்புகளான பசுங்கணிகம் மற்றும் மைட்டோகாண்ட்ரியா காணப்படுகிறது. தொன்னூற்று எட்டு. நரம்பு நஞ்சாக செயல்படும் பூச்சிக்கொல்லி டேஷ் ஆகும். விடை ஆப்ஷன் சி, மாலத்தியான். தொன்னூற்று ஒன்பது. உருளைப்புழு உடல் சுவரில் வெளியிலிருந்து உள்பக்கமாக உள்ள அடுக்குகளின் சரியான வரிசை. விடை ஏ, கியூட்டிக்கல், மேல்தோல், நீளமான தசைகள். நூறாவது கேள்வி. கீழ்கண்டவற்றுள் எந்த கூற்று லம்ப்ரேக்கு பொருத்தமாக அமையும்? விடை சி, ஒன்று மற்றும் மூன்று. ஒன்று என்ன சொல்லுதுன்னா, கடலில் வாழ்கிறது மற்றும் முட்டையிடுவதற்காக நதிக்கு வலசை செல்கிறது. மூன்று, தாடையற்ற விலங்கு. நூற்று ஒன்றாவது கேள்வி. பெண் இனப்பெருக்க சுழற்சியின் வரிசையில் ஹார்மோன்களை வரிசைப்படுத்தவும். இதற்கான வரிசை ஆப்ஷன் டி, அதான் answer, one four two three. One வந்துட்டு லுட்டினைசிங் ஹார்மோன், ஃபோர் வந்து கருமுட்டை தூண்டும் ஹார்மோன், அடுத்து ப்ரொஜெஸ்ட்ரான், நெக்ஸ்ட் ப்ரோலாக்டின். நூற்று இரண்டாவது கேள்வி. அறிவியல் தாக்கம் என்ற சொல்லினை பயன்படுத்தியவர்? விடை ஆப்ஷன் பி, நேரு கண்டறிந்த இந்தியா. நூற்று மூன்று. புரோக்ரையோட்டுகள் டேஷ் ராஜ்யத்தில் உள்ளடங்கியுள்ளன. விடை ஆப்ஷன் பி, மோனிரா. நூற்று நான்கு. பின்வருவனவற்றில் எந்த ஒன்று கடல் சூழல் அமைப்பில் இல்லாதது? விடை ஆப்ஷன் டி, ஏரி.
நூற்று ஐந்தாவது கேள்வி, கீழ்காணும் நோய்களில் எது பாக்டீரியாவினால் ஏற்படுத்தப்படும் நோய் அல்ல? பொன்னுக்கு வீங்கி. So answer option D. நூற்று ஆறு, சூழல் மண்டலத்தின் இரு முக்கிய கூறுகள் என அழைக்கப்படுபவை? விடை சி, உயிரற்ற மற்றும் உயிருள்ள காரணிகள். நூற்று ஏழு, சுற்றுச்சூழல் என்பது டேஷின் கூட்டுநிலை அமைப்பாகும். விடை ஆப்ஷன் டி, இவை அனைத்தும் சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்துருவோம். உயிருள்ள காரணிகள், நிலத்தோற்ற காரணிகள், உயிரற்ற காரணிகள். நூற்று எட்டாவது கேள்வி, சூழலியல் என்பது டேஷிற்கு இடையே உள்ள உறவை பற்றிய ஆய்வாகும். விடை ஏ, உயிரினங்கள் மற்றும் சுற்றுச்சூழல். நூற்று ஒன்பது, சூழல் மண்டலம் என்ற சொல்லை முன்மொழிந்தவர் யார்? விடை ஆப்ஷன் டி, டான்ஸ்லி. நூற்று பத்து, பின்வருவனவற்றில் நிலையான சூழல் மண்டலம் எவை? விடை ஏ, பெருங்கடல். நூற்று பதினொன்று, பின்வருவனவற்றில் உலகின் மிகப்பெரிய சூழல் மண்டலம் எது? விடை ஏ, பெருங்கடல். அடுத்து நூற்று பனிரெண்டாவது கேள்வி, ஹைட்ரோபோனிக்ஸ் டேஷுடன் தொடர்புடையது. விடை ஏ, மண்ணில்லா தாவர வளர்ப்பு. நூற்று பதிமூன்று, உயிர்த்திரள் பிரமிடில் எந்த சூழல் மண்டலம் தலைகீழானது? விடை பி, குளங்கள். நூற்று பதினான்கு, சூழியல் பிரமிடில் எப்போதும் நேராக உள்ள பிரமிட் எது? ஆற்றல் பிரமிட். ஸோ ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். நூற்று பதினைந்து, நிலப்பரப்பின் புல்வெளி சூழல் மண்டலத்தின் உள்ள உணவுச் சங்கிலியில் உள்ள பல்வேறு கூறுகளின் சரியான வரிசை எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, புல், வெட்டுக்கிளி, தவளை, பாம்பு. இதுதான் வரிசை. நூற்று பதினாறாவது கேள்வி, பின்வருவனவற்றில் செயல் வாழிடம் எனும் கருத்தை முன்வைத்தவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ, கிரைனல். நூற்று பதினேழு, உயிர் பெருக்கம் என்ற சொல்லுக்கு அர்த்தம் என்ன? விடை ஆப்ஷன் பி, நச்சு பொருட்களின் செறிவு அதிகரிப்பு, அதன் தொடர்ச்சியான ட்ரோபிக் அளவில் குவிதல். நூற்று பதினெட்டு, தாவர வழிமுறை வளர்ச்சியின் இறுதியான நிலையான குழுமம் டேஷ் ஆகும். விடை ஆப்ஷன் ஏ, உச்சநிலை குழுமம். நூற்று பத்தொன்பது, இரண்டு சிற்றினங்கள் ஒன்றிணைந்து பயனடையும் முறை டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. விடை ஆப்ஷன் ஏ, ஒருங்குயிரி நிலை. நூற்று இருபது, பின்வருவனவற்றில் புதைப்படிவ எரிபொருள் எது? இதற்கு விடை ஆப்ஷன் சி, இரண்டு மற்றும் மூன்று. அது என்னென்னா நிலக்கரி மற்றும் பெட்ரோலியம். இரண்டு மூணு அதான். நூற்று இருபத்தொன்றாவது கேள்வி, வாகனங்களில் இருந்து வெளியேறும் வாயுக்கள் எவை?
விடை வந்துட்டு ஆப்ஷன் டி ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று. அது என்னன்னா கார்பன் மோனாக்சைடு, சல்ஃபர் டை ஆக்சைடு, நைட்ரஜனின் ஆக்சைடுகள். நூற்று இருபத்தி இரண்டாவது கேள்வி, புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் எவை? விடை ஆப்ஷன் டி மரங்கள். நூற்று இருபத்தி மூன்று, கிராமங்களின் பொதுவான ஆற்றல் ஆதாரம் எது? விடை டி மரக்கட்டை மற்றும் விலங்கு சாணம். நூற்று இருபத்தி நான்கு, பசுமை இல்ல வாயு விளைவு என்பது? விடை ஆப்ஷன் டி புவி வெப்பமயமாதல். நூற்று இருபத்தைந்து, புவி வெப்பமடைவதால் டேஷ் ஏற்படுத்தும். விடை ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தையும் ஏற்படுத்தும் சொல்றாங்க. அது என்னென்னா கடல் மட்டம் உயர்வு, பனிப்பாறைகள் உருகுதல், தீவுகள் மூழ்குதல். ஸோ இந்த கேள்வியோட இன்றைய மாதிரி வினாவிடை நிகழ்ச்சி நிறைவு பெறுது. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். அதுக்கு முன்னாடி Aarvam IAS Academy-யின் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.